Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்துங்க நம்ம தாராபுரம் போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா மெயின் ரோட்டில் இருந்துங்க ஃபஸ்ட்டு பாருங்க இந்த சைட்டு உங்களுக்கு வந்து டிடிசிபி அப்ரூவல் வாங்கி நிறைய வீடு கட்டிட்டு இருக்குதுங்க. இதுக்கு அப்படியே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைட் ரோட்லேயே வந்து அப்படியே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை தனியாக வர்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கொங்கல் நகரத்துலேருந்து உள்ள கட்டாய் வந்துக்கலாங்க. பாருங்க இந்த இந்த சைட்லேயும் தர ரோடுங்க, இதுவும் ரோடு. மேற்க போகுது பார்த்தீங்களா, அதில் ஒரு ரோடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூமி சுற்றிலுமே வந்து தார் சாலை வசதிங்க. ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் வாங்கணுன்னா இது மாதிரி வாங்கிக்கிங்க. உங்களுக்கு பாருங்கள் அந்த ஒரு ஓட்டு வீடு இருக்குது பாருங்க, இந்த ஓட்டு வீடு ப்ளஸ் வந்து வேறு இந்த கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, இது எல்லாமே வந்துடுங்க. ஒரு மெயின் ரோடு மேலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா இது மாதிரி லேண்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க. சூப்பர் லேண்டுங்க. ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க பூமி. வாங்க அப்படியே கிணத்தையும் காட்டுறேங்க. ஒன் பை ஒன்னாக தெளிவாக காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நிறுத்த முதல் டைம் வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் இந்த கிணறு, இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா சமசதுரமாக இருக்குதுங்க. வந்தால் போனால் தங்குறதுக்கு ஒரு அளவான ஒரு ஓட்டு வீடு இருக்குதுங்க. உங்களுக்கு மொத்தம் ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட் பூமிங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. இடம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக வந்து அனுசரித்து பேசலாம். நல்ல ஒரு லேண்டு. சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸிங்கு. உங்களுக்கு அந்த சைடில் வருங்க அழகாக நீட்டாக காம்பவுண்ட் வால் வச்சுருக்குறாங்க பாருங்க. இதெல்லாம் இந்த ரோட்டு கிழவு இருக்கிறதெல்லாம் வாங்கி போட்டாங்க. உங்களுக்கு இது மட்டும்தான் இருக்குதுங்க. பாருங்க இந்த வீடு இந்த கிணறு மட்டும்தான் இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துருங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துருங்க. நீங்கள் லேண்டை வந்து பாருங்கள், விலையை பற்றி யோசனை பண்ண வேண்டாம். ஏன்னா பக்கத்தில் சைட்டெல்லாம் வந்து சென்டு நாலு லட்சம் நாலரை லட்சத்துக்கு போதும் பாருங்கள். வீடெல்லாம் எடுத்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. நிறைய வீடு ஆயிடுச்சுங்க இந்த ஏரியாவில். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் சைட் போகிறவங்களுக்கு தாராளமாக ரீசேல் பண்ணிட்டு போயிடலாங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தாங்க இந்த லேண்டு. கண்டிப்பாக ஒரு நல்ல ரைஸான ரேட்டை கொடுத்து ஒரு லேண்டு வாங்கி மறுபடியும் நல்ல ஒரு பீக் ரேட்டுக்கு விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த லேண்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுங்க. சூப்பர் லேண்டுங்க. பின்னாடியெல்லாம் பாருங்கள் மட்டம் மில்லு. இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கல் நகரம்னு சொல்லுவாங்க. அது பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் என் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்குறேன். நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ ஒரு நாலு பேர்த்துக்காக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.